அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் பூஜை செய்யும் பொழுது மறந்தும் இந்த தவறை செய்யக்கூடாது. என்ன அப்படின்றது பார்க்கலாம். விபூதியில தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம பூசக்கூடாது. யாரு தீட்சை பெற்றாங்களோ அவங்க மட்டும்தான் திருநீர்ல தண்ணீர் கலந்து பூசணும். பூஜை அறையில தெய்வ படங்களை வடக்கு பார்த்த மாதிரி பார்த்து வச்சோம் அப்படின்னா சாபம் உண்டாகும். விரத நாட்கள்ல தாம்பலம் தரித்தல், பகலில் உறங்குதல், சண்டையிடுதல் கூடாது. வாழைப்பழத்தில் வத்தியை சொருகி வைக்கக்கூடாது. தேங்காய் 2க்கு மேற்பட்ட துண்டுகளா உடஞ்சிச்சு அப்படின்னா அதை தெய்வத்துக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது விளக்குல இருக்கிற கரியோ இல்லை ஏதாவது டஸ்ட் இருக்கு அப்படின்னா அதை நம்ம கையால எடுக்கக்கூடாது. ஈர துணியோடையோ இல்லை தலைவிரி கோலமாவோ இல்லை நம்ம தோள்பட்டை மேல ஈர துணியை போட்டுட்டோ அந்த மாதிரிலாம் இருந்துட்டு பூஜை பண்ணக்கூடாது. தீபத்துல இருக்கிற திரி எரிஞ்சு கருகாம பாத்துக்கணும். தீபம் ஏற்றும் பொழுது பின்வாசல் இருந்துச்சு அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தீபம் ஏற்றணும். ஈவினிங் டைம்ல நீங்க தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா நிலவாசல்ல தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம பூஜை அறையில தீபம் ஏற்றணும். புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை நம்ம தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. எல்லா விசேஷ நாட்கள்லையும் நம்ம மாவிலை தோரணம் கட்டுவோம். ஸோ மாவிலை தோரணம் பிளாஸ்டிக்லேயே விற்குது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டா நமக்கு வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அதை வந்து மாட்டி விடக்கூடாது. ரியல் மாவிலை தோரணம் தான் நம்ம கட்டணும். தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும் பொழுது வெற்றிலை மற்றும் பாக்க இரட்டை படையில தான் நம்ம வைக்கணும். பூஜைக்கான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம டைரக்டா தரையில வைக்கக்கூடாது. வாழை இலையிலையோ அப்படி இல்லைன்னா பித்தளை தட்டுலையோ தான் வைக்கணும். எவர் சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாது.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.